ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒரு வெளிச்சம் நம் மீது வரும்போது, அது கர்த்தருடைய வெளிச்சமாய் நம் மீது வரும்போது, அந்த வெளிச்சத்தின் நிமித்தமாக துக்கங்கள் முடிந்து போகும் என்று சொல்லி தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் ஏராளமான சூழ்நிலைகளிலே துக்கம் வருகிறதுக்கான காரணம் இருள் சூழ்ந்த நிலை. இருள் எங்கே இருக்கிறதோ அங்கே துக்கம் நிறைந்திருக்கிறது. இருள் எங்கே சூழ்ந்திருக்கிறதோ அந்த இடத்துல இருளுக்குண்டான காரியங்கள் நிறைந்திருக்கிறது. அதனாலதான் தீர்க்கதரிசி எழுதுகிறார், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கும் போது உன்னுடைய துக்கம் முழுவதுமாய் அது மாறி போகும் என்று சொல்லி. வார்த்தை இப்படியாய் சொல்லும் போது அந்த வார்த்தையில இருக்கிற ஜீவன் நம் மீது கிரியை செய்கிறதா இருக்கிறது. இந்த இடத்துல நான் சொல்ல வருகிற ஒரு ஆசீர்வாதமான காரியம் என்ன என்றால், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பாரா. நித்திய வெளிச்சமாய் எப்போதும் அவரே நமக்கு வெளிச்சமாய் இருப்பாரா. மேல இருக்கிற வசனங்களிலே வாசிக்கிறோம், சந்திரனுடைய வெளிச்சமும் சூரியனுடைய வெளிச்சமும் அல்ல, இந்த உலக பிரகாரமாய் கிடைக்கிறதான வெளிச்சமும் அல்ல, கர்த்தர்தான் நமக்கு வெளிச்சமாய் இருந்து துக்கத்தை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறாராம். இந்த வெளிச்சத்தை நாம் பெற வேண்டும் என்றால் வேத வசனம் என்கிறதான வெளிச்சத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை முழுவதுமாய் விசுவாசிக்க வேண்டும். வேதத்திலே சொல்லி இருக்கிற காரியங்களை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியம் நமக்குள்ளாக வர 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 அந்த வெளிச்சம் நம் மீது அதிகமாகி அதிகமாகி அது நித்திய வெளிச்சமாய் மாறும். நம்முடைய துக்கங்கள் எல்லாம் மாறி போகும். எந்த சூழ்நிலையில இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். எப்படிப்பட்ட துக்கத்திலே நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரே உங்கள் மேலே நித்திய வெளிச்சமாய் இறங்கி வருவார். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். இன்னைக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்குள்ளாக இருக்கிற எல்லா இருளும் விலகட்டும், எங்க சூழ்நிலைகளின் இருள்கள் எல்லாம் மாறட்டும், எங்க வீட்டுக்குள்ளா இருக்கிற இருள் எல்லாம் மாறட்டும், வேலைகளில் இருக்கிற இருள் எல்லாம் மாறி போகட்டப்பா. கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமா இன்றைக்கு இறங்கி வாங்க. எங்க வாழ்க்கையில இன்றைக்கு பெரிய துக்கம் மாறி சந்தோஷம் இன்றைக்கு வரட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்வு செழிக்கும். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரே நீர் நித்திய வெளிச்சமாய் இறங்குவீராக. உம்முடைய வெளிச்சம் வர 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 இருளெல்லாம் விலகி போகுமே. வெளிச்சத்துக்கும் இருளுக்கு சம்பந்தமே இருக்காதேப்பா. இன்றைக்கு எப்படிப்பட்ட இருள் துக்கத்தை கொண்டு வந்திருக்கிறதோ, எப்படிப்பட்ட இருள் இவருடைய வாழ்க்கையில துக்கமான சூழ்நிலைக்கு உருவாக்கி இருக்கிறதோ, இன்றைக்கு அந்த துக்கமான காரியங்கள் எல்லாம் விலகுவதாக, மாறி போவதாக, உம்முடைய வெளிச்சம் அதிகம் அதிகமாய் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, எந்தெந்த சூழ்நிலைகளில இருந்தாலும், வியாதியாய், பணக்கஷ்டமாய், நெருக்கமாய், மன கடினமான சூழ்நிலையாய், ஆண்டவரே டிப்ரெஷன்ல எப்படிப்பட்ட இருள்கள் நிறைந்திருந்தாலும் இன்றைக்கு உம்முடைய வெளிச்சம் அதை எல்லாவற்றையும் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கட்டும் சொல்லி ஜெபிக்கிறப்பா. துக்க நாட்கள் இன்றோடு கூட முடிந்து போகும். ஒரு பெரிய ஜெயம் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே பெரிய வெளிச்சம் நம்மை நிரப்பும். எல்லா துக்கமும் மாறி போகும். God bless you. God bless you.